ಇಂಬೆ ಪತ್ತದು ಮೂಲು ಈತು ಪೂಜೆ ಒಂದು ಪೋಯರು ಈತು ಧಾರ್ಮಿಕ ಚಟುವಟಿಕೆ ಬಂದು ಪೋರ್ ನಮ್ಮ ಮೂರು ಸೇರನವಲ್ಲ ಪಿಕ್ಚರ್ ಆಕ್ಟ್ ಆಗ ನಾಕ ನಮ್ಮ ಫುಲ್ಲಾ ದೌಲ್ಲ ವೇದಿಕೆ ತೂಪೇಪೇಪ ಇನಿ ಮಾತ್ರ ಇರ ಕೂ நன் ஒட்டும்ஜாலி அவன் நல்கூடு ஒட்டு ஒட்டு உத்தேசி குறிச்சி கொடுந்தான் நல்குனா அந்த இனி சந்திர குருசாமி பத்மினிட்டு ஜனசேர் பேருந்து முக்கிய கொஞ்சம் ஒரு தமிபுற நிச்சயி உச்சி நாலு பாவனை ரோடு பிளாக் மா அத்ரா மங்கேனால இடீ பூரா ரோடு ப்ளாக் அவு முக்கிய எடே ஜன குரூ பிராமு ஆகி இனி பாம்பே இருக்குது பாப்பாத்துலேத்து சசியன் கிரீசன் எல்லி நன் க்ஜி அவிபி தட்சிண கன்னட ஜில் தாதாங்க நனப்புனால மொகல் அஞ்சு தின பாம்பேதாக நான் காசு நனப்பும் நம்ம மட்ட மந்திரிர் தீப நம்ம மட்ட மந்திர் நனப்பா பாம்பே பதிராறு கண்டை உதது மட்டு நம்ம இனி துளுநாடு நடுத்து மணியார் எங்க மஸ்தி சசியன் பக்கீண் காயக்கமில் எங்க எந்தாய் ஆகுது ஏத்து ஜன இப்போ கொடு ஏத்து முக்துட்டு நமதாதான் போனோம் மொகலை கொல்லாம் கொரோனா வந்தாங்க அப்புறம் நீங்களும் ஊருக்கு வரச்சு நீங்க பொம்பாயிலே குள்ளே நீங்களா காசு கடைபுடியா தையா வந்து மாத்திராமா இனி பரிஸிதி ஓடிபட்டு ஆகுந்தே ஜன ஏற்று சேர்த்தேரு அவ முக்கிய நமக்கு போயின உத்தேச குறி முக்கிய விஜயதாசே வந்து கேரக்ட் பண் பேரு ஓகே யாத்திரை நோடுவது ஜாத் தருவது பாத்திரை வந்து நம்ம நான் பூரா நம்ம நான் உத்தேச பண் பேரு விஜயதாசே ஓகே யாத்திரை கோப்பினி யாத்திரை நோடு ஜாத் ಪೂರಾ ಏತು ಸೇರ್ತೇರು ಅವು ತೂಪಿ ಬಂದಾಗ ಒಂದು ಚೊಂಬತ್ತ ಅನ್ಪಿ ನಮ್ಮ ತರುವುದು ಪಾತ್ರೇನು ಇನ್ನೂ ಮನ ಉದ್ದೇಶ ವಿಜಯದಾಸಿಗೆ ಅನ್ಪೇರಿ ಉದ್ದೇಶ ಜಿ ಗುರಿ ಜಿ ಲಾಲ ಇಂಚನಿ ಒರ ಕಾಶಿ ಯಾತ್ರೆ ಹೋಗಿ ಬಟ್ರೆ ಗೊತ್ತು ಕಾಶಿ ಯಾತ್ರೆಗೆ ಹೋನಾಗ ಅವಳ ಏನೋ ಮಡಿ ಕ್ಲಾಪಣು ಮಾತೇಕೆ ಕ್ಲಾಪು ಪೂಜೆ ಕ್ಲಾಪು ಪಣ್ಣು ಪೋನ ಕೊಟ್ಟು ಆಪ್ರೆ ಚೊಂಬು ಬಾತ್ತ ಹೋಯ್ಗೆ ಚಂಬು ಬಾತ್ ಕೋದು ಅವಳು ತೂಪೆ ಗಂಗಾ ನದಿ ಇಟ್ಟು ಪೋನಾಗ ಒರಿ ಮೀಯೊಂದು ತೆಗೆ ಮೇಲನ ಮಲ್ತಿ ಆತನಗ ಉಮೆ ಪೋಯಡಿ ಪೋನಗ ನನ್ನ ಮೇವಲ್ಲ ಪೋನಗ ಚೊಂಬು ಬತ ಪೋಯಡ ದಾದ ಮಲ್ಕೊಂಡು ಒಂದು ಆ ತಾಮ್ರದ ಚೊಮ್ಮುನು ಲ್ಯಾಕ್ ಮಲ್ತದ ಒಮ್ದೆಟ್ ಪೊಯ್ಯೋಡು ಕೋನ್ ತುದಿ ಇದು ನನ್ನ ಗುರ್ತ ಅವಳ ತಂದು ಲಿಂಗದ ಲೆಕ್ಕ ಮಲ್ತೇಗೆ ಪೋಯ್ ಪೋದಾದವನು ಮುರ್ಕುನಾಗ ಆಯ್ತು ಸುರು ಮುರ್ಕುದ್ರೆ ಪೋತೆ ಬೊಕ್ಕೋರಿ ಬತ್ತಿ ತೂಪೆ ஒஞ்சு லிங்கண்டு அவனு ஒரே மீது முத்திரதாய் மனது ரெண்டு ஜன உருங்கிங்கே பன்னக தூபே சாயிங்கோண்டே கலிங்கே தாமிரவாஜ் மண்டிக

ಅಧ್ಯಾತ್ಮ ಗಪ ಗಬ ಭಗವದ್ಗೀತೆ ಕೃಷ್ಣೆ ಬಂತೀನಿ ಅಂಚಿತ್ತಿನಿ ಅಧ್ಯಾತ್ಮರೇ ಬಾರಿ ಒಲ್ಲ ದಾಳಿ ನಮ್ ದೇವರ ನಟ್ಟು ಕನೆಕ್ಟ್ ಆದಿತ್ತಿನಿ ನಾವು ನಮ್ಮ ದೇವರ ನಟ್ಟು ಕನೆಕ್ಟ್ ಆದನ್ನದ ರಾಮನಾಮದ ಮೂಲಕ ಕೃಷ್ಣನಾಮದ ಮೂಲಕ